அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் தாலுக்காவில் குத்தாலம் டவுன் லிமிட்டில் இப்போ நம்ம பார்க்குற இடம் கிழக்க பார்த்து DTCP அப்ரூவ்டோடு அமைந்துள்ளது. அகலம் 40 அடியும், நீளம் ரைட் சைடில் 70 அடியும், லெஃப்ட் சைடில் 60 அடின்னு சொல்லிட்டு மொத்தம் 2600 சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு 2500 ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். நல்ல ஒரு 2 BHK 3 BHK with car பார்க்கிங்கோட கட்டத்துக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. குத்தாலம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவுலையும், மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ பார்க்குற இந்த இடம் வருது. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாவோட இருக்குது. ரோடு வசதியும் அமைந்துள்ளது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நன்றி, வணக்கம்.